கழகத்துடைய இளைஞரணி சார்பாக மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற மாபெரும் வடமாடு திருவிழாவுடைய முதல் சுற்று நிகழ்ச்சியிலே தற்சமயம் களம் காண காத்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் கிளாதிரை சேர்ந்த கிருஷ்ணன் அவரது காலை.
தற்சமயத்திலே முதல் சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் கிளாதிரி கிருஷ்ணன் அவர்களது காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது.
முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞருடைய நூற்றாண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு மதுரை மேற்கு ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞரணி சார்பாக மிக எழுச்சியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவுடைய முதல் சுற்று நிகழ்ச்சியிலே தற்சமயம் களம் கண்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம் கிளாதிரியை சேர்ந்த கிருஷ்ணன் அவரது காலை. அந்த காலை எப்படி முடித்து பரிசுத்து வென்று என்று ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் என்றாலே, வடமாடு என்றாலே, வாடிவாசல் என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற மதுரை மாவட்டம் அலங்காநல்லூரை சேர்ந்த மல்லாத்து நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சியாக நீங்கள் அவரோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞருடைய நூற்றாண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு காலைனா இதுலையாக எங்க பாத்துருவா காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு தலைமை ஏற்று நடத்திட பத்திர பதிவுத்துறையுடைய அமைச்சர், வணிக வரித்துறையுடைய அமைச்சர் மாண்புமிகு நம்பி மூர்த்தி அவர்களும், சோழவந்தான் சட்டமன்றத்தினுடைய உறுப்பினரான வெங்கடேசன் அவர்களும், மதுரை மேற்கு ஒன்றிய செயலாளர் திரு சிறைச்செல்வன் அவர்களும் கலந்து கொண்டு சிறப்பு செய்ய உள்ளார்கள். அது சமயம் ஆங்காங்கே உள்ள பொதுமக்களும் பெரியவர்களும் கழகத்தினுடைய கண்மணிகளும் கலந்து கொண்டு சிறப்பு செய்யுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. பரிசுத்தை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் காக்கப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் காக்கப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்துகின்றார்.
5 நிமிடங்கள் ஆனாலும் தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்ட சிறப்பை பெற்ற யாதகிரியை சேர்ந்த கிருஷ்ணன் அவர்களை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கிறது. மாடு களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பது பெருமகிழ்ச்சியோடு தெரியப்பட்டுக் கொள்கிறார்.
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் என்றாலே, வடமாடு என்றாலே, வாடிவாசல் என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பு பெற்ற அலங்காநல்லூரை சேர்ந்த மல்லாத்து நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல 10,111 பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டமா, அலங்காநல்லூர் ஒன்றியமா சிவகங்கை ஒன்றியமா? நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. இதனை தொடர்ந்து இரண்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே களங்காண காத்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் மணப்பட்டியை சேர்ந்த அழகுமணி அவரது காலை வாடிவாசல் அருகில் கொண்டு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அந்த காலை அடக்குவதற்கு சத்திரப்பட்டியை சேர்ந்த பாலகுருநாத நண்பர் தாங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு விழா கமிட்டியாளர் சார்பாக அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசுத்தை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞருடைய நூற்றாண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு மதுரை மேற்கு ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞரணி சார்பாக மிக தம்பி இருக்கு தம்பி அவனை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா எங்க பார்த்தோம் போட்டினா இதுல ஓடு. பரிசுத்தை பெறுவதற்கு காலையும் சரி வீரர்களும் சிறப்பான வீரர்களா. எங்க பாத்திரம் வீரர்கள் இதோ தயாராகிவிட்டார்கள், வீரர்கள் இதோ நெருங்கிவிட்டார்கள். காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்களா. பரிசுத்தை பெறுவதற்கு காளையா காளையர்களா? மூத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞருடைய நூற்றாண்டு நிறைவு நாளாக முன்னிட்டு மதுரை மேற்கு ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞரணி சார்பாக எழுச்சியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவுடைய முதல் சுற்று நிகழ்ச்சியிலே தற்சமயம் களம் கண்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம் கிளாதிரை சேர்ந்த கிருஷ்ணன் அவர்கள். தம்பி தம்பி ஒன்னும் அவசரம் இல்ல, நிதானமா விளையாடுங்க. பரிசு பெறுவதற்கு காளையா காளையர்களா? மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. 13 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன என்பது பெருமகிழ்ச்சியோடு தெரியப்பட்டுக் கொள்கிறோம். மூத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞருடைய நூற்றாண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு மதுரை மேற்கு ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞரணி சார்பாக முதலாம் ஆண்டு மாபெரும் வடமாடு திருவிழா. பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பாக.
கலைஞர் அவர்கள் நூற்றாண்டு நிறைவு விழாவினை முன்னிட்டு மதுரை மேற்கு வடக்கு ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எழுச்சிமிகு இளைஞரணி சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவில முதல் சுற்று நிகழ்ச்சியில ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் கிளாதிரி கிருஷ்ணன் அவர்களது காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றது. அந்த காலையை எப்படி முடிந்து நாங்கள் மதுரை மாவட்டம் தான், மதுரை மாவட்டத்தில் பல்வேறு வடமாடு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு மதுரை மாவட்டத்தில் சென்ற இடமெல்லாம் பல்வேறு வடமாடு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சென்ற இடமெல்லாம் மதுரை மாவட்டம் அலங்காநல்லூருக்கு தனி சிறப்பை பெற்றுக் கொண்டிருக்கின்ற அலங்காநல்லூர் மல்லாத்து நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியில
இதற்கு அடுத்தபடியாக தயவு செய்து மணப்பேட்டையை சேர்ந்த அழகுமணி அவரது காலை வாடிவாசல் அருகில் கொண்டு வருமாறு கூட வைக்கிறார்கள். அந்த காலை அடக்குவதற்கு சத்திரப்பட்டியை சேர்ந்த பாலகுருநாத நண்பர்கள் தாங்களை தயார்படுத்திக் கொள்வார்கள் கூட வைக்கிறார்கள்.
வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களம் காக்கப்பட்டு 15 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது. வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம். நீங்கள் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் கிளாதரிக்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை மதுரை மாவட்டம் அலங்காநல்லூருக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? எங்க பாத்திரம் ஜோர கைத்தறி உற்சாகப்படுத்துங்க. வீரர்கள் சோர்வடைந்தது போல் தெரிகின்றது. எங்க ஜோர கைத்தறி உற்சாகப்படுத்துங்க. கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் கிளாதிரி கிருஷ்ணன் அவர்களது காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம். கடைசி 4 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? சிவகங்கை மாவட்டம் கிளாதரிக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் என்றாலே அலங்காநல்லூர் என்றாலே வாடி வாசலுக்கு என்று தனி புகழ். அந்த புகழை நிலைநாட்டிட மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் மல்லாத்து நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியில, இந்த கடுமையான போராட்டத்தில பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காளையா காளையர்களா? காளையா சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காளைக்கு காளையின் உரிமையாளர் ஊட்டிய ஊக்கமா? இல்லை இந்த காளையினை நாங்கள் கட்டாயம் பிடிப்போம் என்கின்ற அலங்காநல்லூர் மல்லாத்து நண்பர்கள் ஏக்கமா? ஊக்கமா இல்லை ஏக்கமா? இல்லை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞர் அணி இளைஞர்களுடைய எழுச்சி மிகு வடமஞ்சுவிரட்டினுடைய ஆக்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கிற ஆளை சிவகங்கை மாவட்டம் கிளாதரி கிருஷ்ணன் அவர்களது காளை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு.
வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடங்கள். பரிசுத்தை பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞருடைய நூற்றாண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு மதுரை மேற்கு ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞரணி சார்பாக எழுச்சியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவுடைய முதல் சுற்று நிகழ்ச்சியிலே தற்சமயம் கலந்து கொண்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம் கிளாதிரை சேர்ந்த தம்பி முட்டக்கூடாது, வீரர்கள் கண்மான வேண்டுகோள். பரிசுத்தை பெறுவதற்கு காளையா காளையர்களா? மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே வாடிவாசல் என்றாலே அன்று வரை தனக்கென்று தனி சிறப்பு பெற்ற அலங்காநல்லூரை சேர்ந்த மல்லாத்து நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரு நிமிடம். பரிசுத்தை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கு என்று தனி சிறப்பு பெற்ற கிளாதிரியை சேர்ந்த கிருஷ்ணன் அவரது காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. முதல் சுற்று நிகழ்ச்சியிலே களம் கொண்டுள்ள கிளாதிரியை சேர்ந்த கிருஷ்ணன் அவரது காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. அப்ப கிருஷ்ணனே, மாடு அவுக்கலாமா என்ன எதுவும் சொல்லாம நீங்க வாட்டுக்கு வந்து விட்டிய. யாராவது பாஞ்சு குடிச்சா என்ன பண்றது? நீங்க என்ன புதாளா? நீங்க வாட்டுக்கு டக்குன்னு மாடை வந்து விட்டிய.
அண்ணா, கொஞ்சம் விரைவுபடுத்துங்க. இரண்டாவது சுற்று நிகழ்ச்சியில் ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக ஊமச்சிகுளம் ராஜாமணி சார்பாக மணப்பட்டி அழகுமணி அவர்களது காலை விரைவு.